ம்
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான சளி, இருமல், அப்புறம் லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை, அதுக்கெல்லாம் தீர்வுக்காண்டி கல்யாண முருங்கை இலை.
ம் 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 வெரி குட்.
அதை வந்து
இது என்னம்மா? இது என்ன இலை? என்ன இலை?
கல்யாண முருங்கை.
<laughs> சரி, ஓகே. இன்றைக்கி வந்து இந்த கல்யாண முருங்கை வந்து ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தேன். கற்றுக்கோ, பாப்பா எடுக்கிறா பாரு, அது மாதிரி செய். இது பாரு, இது ம் இதை ஃபுல்லாக நரம்பெல்லாம் எடுத்துடணும்.
இதோட நரம்பு இது.
இதை அடை தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. இந்த அடை செய்கிறதுக்கு கல்யாண முருங்கை இலை இது வந்து முக்கியமாக அந்த பனி காலத்தில் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சளி இருமல் அது வந்து அந்த நுரையீரல் சம்மந்தப்பட்டதெல்லாம் தீரும்.
ரொம்பவே
அதில் உள்ள அந்த கசடெல்லாம் போகிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்துலேருந்தே இது வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவையாவது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ யாரும் அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் ஊருக்கு போயிருந்தப்போ அதை பறிச்சுட்டு வந்தேன். பிச்சு போடு. அதில் இருக்கிற நரம்பை ஃபஸ்ட்டு எடுத்துடணும். ஏன்னா அது ரொம்ப ஹார்டாக இருக்கும், மசியாது.
அதுயா
அதனால் அந்த நரம்பை எடுத்துகிட்டு இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான மெஷர்மெண்ட் அரிசி, அதாவது அடை செய்ய போகிறோம். தோசை செய்யலாம், அடை செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து அடை செய்ய போகிறேன். வடையும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரியா?
ம்
இப்போ வந்து மெஷர்மெண்ட் இதை எடுத்து அவள் ஆஞ்சி போட்டோம். இந்தா நித்யா, கையில் வச்சுக்கோ. ம் ஆஞ்சி போடு.
தள்ளி போடுங்க.
ம் இதில் வந்து ஒரு படி புழுங்கல் அரிசி, இட்லி அரிசியும் போட்டுக்கலாம். பச்சை அரிசி வந்து வடை செய்யும்போது போடுவாங்க. இது வந்து இட்லி அடைக்குங்கிறதுனால நம்ம புழுங்கல் அரிசி போட்டுக்கலாம். ம் போட்டுக்கோ. என்னது? ஆ பீச்சு போடு, நரம்பெல்லாம் எடுத்து போடு.
வடை
அடுத்தது இதில் துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு பாதி பாதி போடு. போதும் போதும் போதும். ம் போடு. ம் போதும் போதும். ஆற்றுல கொட்டினாலும் அளந்து கொட்டணும். சரி, ஓகே. இது ரெண்டையும் நல்லா ஊற வச்சுட்டு அது கூட இதை ஆட் பண்ணி போடணும். நம்ம அரைச்சிட்டு கலக்கும்போது பார்க்கலாம் என்ன. ம் சரி.
இதெல்லாம் போட வேண்டாமா? உளுந்து வெந்தயம்.
ம் அதெல்லாம் கிடையாது. அந்த கல்யாண முருங்கை இலையை வந்து மிக்சிலே அரைச்சிட்டேன். அதை அப்படியே அந்த அடை மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சேர்த்தும் அரைக்கலாம். நான் வந்து மிக்சியில் அரைச்சி அதை கூட கலந்துட்டேன். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஈக்குவல் நல்லா தெரியும். அதனால் அதை மட்டும் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். வேறு எதுவுமே போடலை. வெங்காயம் போடலாம், நான் போடலை. அப்போ தான் அடை போடும்போது நல்லா நமக்கு மெல்லிசாக நல்லா வரும். அதனால் இன்றைக்கி அக்காவும் தங்கச்சியும் தான் இன்றைக்கி அடுப்பங்கரையில் பூந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க. இவ நல்லா செய்வா, அவளுக்கு தான் ஓரளவுக்கு தெரியும். இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து செய்கிறதுனால வேலை சீக்கிரம் முடியும், வேலையும் கற்றுப்பாங்க. அடையும் போட்டாச்சு. அடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த ஸ்மெல்லாம் வரல, கசப்பு தெரியல, ரொம்ப சுவையாக இருந்தது. இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, எடுத்து நல்லா யூஸ் பண்ணுங்கள். மாதத்துக்கு ரெண்டு தடவை இதை பனி நாளில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கும் தரலாம். அதனால் இந்த இலை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. கல்யாண முருங்கை, இதுக்கு பேர் வந்து முள் முருங்கைன்னு சொல்லுவாங்க, கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் நல்லா சாப்பிட்டோம் அன்றைக்கி, ஃபுல்லாகவே சாப்பிட்டோம். அதுதான் காலையிலேயும் நைட்லேயும். பாய்.